Second Chronicles twenty verse three.
இரண்டு நாளாகமம் இருபதாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்திலே சொல்கிறான்,
He was afraid and he turned his attention to seek the Lord.
அப்பொழுது யோசபாத் பயந்து கர்த்தரை தேடுகிறதற்கு ஒருமுகப்பட்டு தேவனை தேடினான்.
And he fasted.
அவன் உபவாசித்தான்.
That's a very good thing to do.
இதை செய்வது மிகவும் நல்ல ஒரு காரியம்.
Some people say, what is the use of going without food?
சிலர் சொல்லுகிறார்கள், சாப்பாடு இல்லாம போவதில் என்ன பிரயோஜனம்?
Shall I answer that?
அதற்கு பதில் கொடுக்கட்டுமா?
I don't know.
எனக்கு தெரியாது.
But I know that Jesus did it.
ஆனால் இயேசு அதை செய்தார் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
I know the apostles did it.
அப்போஸ்தலர் செய்தார் என்று அறிந்திருக்கிறேன்.
And they got results.
அவர்கள் விளைவை பெற்றுக்கொண்டார்கள்.
And I have done it.
நான் அதை செய்திருக்கிறேன்.
And I have seen results.
நானும் பலனை பார்த்திருக்கிறேன்.
You ask me how it happens, I don't know.
அது எப்படி நடக்கிறது என்று சொல்லுங்கள் என்று சொன்னால் எனக்கு தெரியாது.
That's like asking me, how is it the f- this rice and curry that you eat becomes blood and flesh and bones?
அது எதற்கு ஒப்பாக இருக்கிறது என்றால், என்னை பார்த்து கேட்கிறேன், நீங்கள் சாப்பிடுகிற சாதமும் சாம்பாரும் சேர்ந்து எப்படி உங்களுடைய சரீரத்திலே ரத்தமும் எலும்புமாய் மாறுகிறது என்று கேட்கிறீர்கள்.
I don't know.
எனக்கு தெரியாது, ஆனால் நடக்கிறது.
But it happens. It has happened for seventy years in my life.
என்னுடைய வாழ்க்கையில் எழுபது வருஷம் அப்படி நடந்திருக்கிறது.
There are a lot of things that God does we cannot explain.
தேவன் செய்கிற பல காரியங்கள் உண்டு, அதை நான் விளக்கி சொல்ல முடியாது.
Many things about prayer I cannot explain.
ஜெபத்தை குறித்து பல காரியங்கள் எனக்கு விளக்கி சொல்ல தெரியாது.
Why should I pray when God already knows all my needs?
என்னுடைய எல்லா தேவைகளையும் தேவனே அறிந்திருக்கும் பொழுது நான் ஏன் ஜெபிக்க வேண்டும்?
I don't know.
எனக்கு தெரியாது.
But I have had hundreds of prayers answered,
ஆனால் நூற்றுக்கணக்கான ஜெபங்களுக்கு பதிலை பெற்றிருக்கிறேன்.
which not, which would not have happened if I had not prayed.
நான் ஜெபிக்காதிருந்தால் அந்த காரியம் நடந்திருக்காது.
I've seen God give it direction when we fast.
நாம் உபவாசிக்கும் பொழுது தேவன் நமக்கு போக வேண்டிய திசையை காண்பிக்கிறார்.
I can't explain it.
என்னால் அதை விளக்கி சொல்ல முடியாது.
Just like I can't explain my digestive system.
என்னுடைய ஜீரணிக்கக்கூடிய அமைப்புகளை நான் விளக்கி சொல்ல முடியாதது போல அது வேலை செய்கிறது.
But it works, it works. So Jehoshaphat fasted.
ஆகவே யோசபாத் உபவாசித்தான்.
And he gathered the people together to seek help from the Lord.
தேவனிடத்தில் உதவியை பெருகும்படியாக ஜனங்களை எல்லாம் கூட்டி சேர்த்தான்.
He didn't look to Egypt or some other country to help him.
தனக்கு உதவி செய்யும்படியாக எகிப்துக்கோ வேறொரு நாட்டிற்கோ போகவில்லை.
He stood before the Lord and he prays.
தேவனுக்கு முன்பாக நின்றான், ஜெபிக்கிறான்.
And this is a beautiful prayer, verses six to twelve, where we can learn how to pray when we are in trouble.
ஆறாம் வசனத்திலிருந்து பன்னிரெண்டாம் வசனம் வரைக்கும் ஜெபிக்கிறான். அதிலிருந்து நாம் பிரச்சனையிலே மாட்டிக்கொண்டால் எப்படி ஜெபிக்க வேண்டும் என்பதை கற்றுக்கொள்கிறோம்.
Uh, when you're in trouble, how to pray.
நீங்கள் பிரச்சனையிலே இருக்கும் பொழுது எப்படி ஜெபிக்க வேண்டும்?
Second Chronicles twenty, verses six to twelve.
இரண்டாம் நாளாகமம் இருபதாம் அதிகாரம் ஆறிலிருந்து பன்னிரண்டு வசனங்கள் வரை.
Don't turn to man first.
முதலாவது மனிதனிடத்திலே சொல்ல வேண்டாம், தேவனை நோக்கி திரும்புங்கள்.
Turn to God and say, God, you are ruling in the heavens,
ஆண்டவரே, நீர் ஆண்டவரே வானத்திலே ஆளுகை செய்கிறீர்.
and you rule, verse six, over all the nations of the world.
ஆண்டவரே, நீர் ஜா-, பூமி ஜாதிகளுடைய எல்லா ராஜ்யங்களையும் ஆளுகிறவர்.
Almighty power is in your hand.
உம்முடைய கரத்திலே வல்லமையும் பராக்கிரமும் இருக்கிறது.
No one can stand against you.
ஒருவரோடும் உம்மோடு எதிர்த்து நிற்கக்கூடாது.
That's the way we must begin.
இப்படித்தான் நாம் ஜெபிக்க வேண்டும்.
When you have problems in your home, when you have problems in your church, when you have problems in your office, when you have problems with difficult neighbors,
உன்னுடைய குடும்பத்திலே பிரச்சனை வரும்பொழுது, உன்னுடைய சபையிலே பிரச்சனை வரும்பொழுது, உன்னுடைய அலுவலகத்திலே பிரச்சனை வரும்பொழுது, உன்னுடைய பக்கத்து வீட்டுக்காரர் கஷ்டமானவராக இருந்து பிரச்சனை கொடுக்கும் பொழுது, உங்களுக்கு வியாதி வரும் பொழுது,
when you have problems with sickness, any type of problems, multitude of problems, start by saying, God, there's nothing you cannot do.
எந்த பிரச்சனை வந்தாலும் சரி, திரளான பிரச்சனைகள் வந்தாலும் சரி, தேவனே உம்மாலே கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுங்கள்.
See, we are in a better position
நாம் அதை காட்டிலும் ஒரு மேன்மையான இடத்துல இருக்கிறோம்.
because his prayer was, Oh God in the heavens.
அவருடைய ஜெபம் பரலோகத்தில் இருக்கிற தேவனே.
Our prayer is, my Father who is in heaven.
நம்முடைய ஜெபம் என்ன? பரலோகத்தில் இருக்கிற என்னுடைய தகப்பனே.
He was praying to the managing director of the universe. I'm praying to my Father.
அவர் இந்த அந்த சராசரத்தினுடைய மேலாள இயக்குநரிடத்திலே ஜெபிக்கிறார். நம்முடைய ஜெபமோ நம்முடைய அப்பாவினிடத்திலே ஜெபிக்கிறோம்.
You know, when you go to the managing director of your factory, you don't know whether you will get the answer or not.
உங்களுடைய தொழிற்சாலையிலே இருக்கக்கூடியதான நிர்வாக இயக்குநரிடத்திலே நீங்கள் போய் ஏதாவது கேட்டால் உங்களுக்கு பதில் கிடைக்குமா இல்லையா என்று உங்களுக்கு தெரியாது.
But when you go to your Father, you can be sure.
அப்பாட்ட போனீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு தெரியும்.
I am in a better position than Jehoshaphat.
யோசபாத்தை காட்டிலும் நான் மேன்மையான இடத்துல இருக்கிறேன்.
He says, Oh God who are in the heavens. I say, my Father who is in heaven.
பரலோகத்தில் இருக்க தேவனே என்று அவன் அழைக்கிறான். நான் பரலோகத்தில் இருக்கக்கூடிய தகப்பனே என்று அழைக்கிறேன்.
What a wonderful position ours is.
நமக்கு இருக்கக்கூடிய இடம் எவ்வளவு அற்புதமான இடம் பாருங்கள்.
He got an amazing answer to his prayer. We will get more than him.
அவருக்கு வியக்கத்தக்க பதில் கிடைத்தது. நமக்கு அவரை காட்டிலும் வியக்கத்தக்க பதில் கிடைக்கும்.
So that's the first thing. We must start with acknowledging that our Father rules this universe.
ஆகவே முதலாவதாக தேவன் நம்முடைய தகப்பன் இந்த அண்ட சராசரத்தையும் ஆளுகை செய்கிறார் என்பதை முதலாவது ஒத்துக்கொள்ள வேண்டும்.
And speak it out with your mouth.
உங்களுடைய வாயினால் இதை பேசுங்கள்.
Lord, my Father, there is nothing that you cannot do.
ஆண்டவரே, என்னுடைய தகப்பனை உம்மாலே செய்யக்கூடாத காரியம் ஒன்றுமில்லை என்று சொல்லுங்கள்.
There is no problem you cannot solve.
உம்மாலே தீர்க்க முடியாத எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை என்று சொல்லுங்கள்.
There is no enemy you cannot defeat.
உம்மாலே தோற்க முடியாத சத்துரு எதுவும் எதுவும் இல்லை.
There is no disease you cannot heal.
உம்மாலே குணமாக்கப்பட முடியாத எந்த வியாதியும் இல்லை.
There is no problem in my church or in my home which you cannot solve.
என்னுடைய சபையிலேயோ என்னுடைய குடும்பத்திலேயோ உம்மாலே தீர்க்க முடியாத பிரச்சனை ஒன்றுமே இல்லை.
See, over the last thirty-five years, I've, I've had to deal with problems in many, many churches.
கடந்த கடந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக அநேக சபைகளிலே உள்ள பிரச்சனைகளை நான் சந்தித்து அதை தீர்க்க வேண்டியதாக இருந்தது.
Many times, I get letters and I have to respond.
அநேக சமயங்களிலே எனக்கு கடிதம் வருகிறது பிரச்சனைகளை குறித்து, அதற்கு பதில் எழுத வேண்டியிருக்கிறது.
Some, sometimes in one church, sometimes in another church,
ஒரு சமயத்தில் ஒரு சபையிலிருந்து பிரச்சனை, இன்னொரு சமயத்தில் இன்னொரு சபையிலே,
sometimes in three, four churches at the same time.
சில சமயத்தில் ஒரே நேரத்தில் மூன்று நான்கு சபைகளிலே பிரச்சனை வந்துவிடும்.
Yeah, because chil- uh, churches are like little children growing up.
சபை என்பது சிறு பிள்ளைகள் வளர்ந்து வருவது போல.
When they are three, four years old, they have one type of problem. When they are seventeen, eighteen years old, they have another type of problem.
மூணு நாலு வயசா பிள்ளைங்க இருக்கும்போது அப்பொழுது ஒரு விதமான பிரச்சனை, பதினேழு பதினெட்டு வயசாக இருக்கும்போது வேறு விதமான பிரச்சனை.
I've seen that also with churches. When three, four years old, the problem is simpler. When they are eighteen years old, problems are bigger.
அதே போல நான் சபையிலையும் பார்க்கிறேன், மூணு நாலு வருஷம் கொண்ட சபையா இருந்தால் பிரச்சனை எளிதாக இருக்கிறது. பதினேழு பதினெட்டு வருஷம் வளர்ந்த சபையா இருந்தால் பிரச்சனையும் கடினமான பிரச்சனையா இருக்கிறது.
But God can solve all of them.
தேவன் அவைகள் எல்லாவற்றையும் தீர்க்க முடியும்.
I have always done what Moses did.
மோசே என்ன செய்தார் அதை நான் எப்பொழுதும் செய்திருக்கிறேன்.
I say, Lord, <laughs> I fall on my face before you.
ஆண்டவரே, நான் முகங்குப்புற விழுகிறேன் உமக்கு முன்பாக.
This is not my work.
இது என்னுடைய ஊழியம் அல்ல ஆண்டவரே, இது உம்முடைய வேலை.
This is your work. Isaiah chapter nine says the government will be on your shoulder.
கர்த்தத்துவம் உம்முடைய தோளின் மேல் இருக்கும் என்று சொல்லி ஏசாயா ஒன்பதாம் அதிகாரத்திலே பார்க்கிறோம்.
It's not on my shoulder.
அது என்னுடைய தோளிலே இல்லை ஆண்டவரே,
I have nothing on my shoulder.
என்னுடைய தோளிலே ஒன்றுமே இல்லை.
The government of every church is on your shoulder.
ஒவ்வொரு சபையினுடைய ஆளுகையும் கர்த்தத்துவம் உம்முடைய தோளிலே இருக்கிறது.
I'm a, like a little peon in the office just to do what the master tells me to do.
ஒரு அலுவலகத்திலே எஜமான் சொல்லுகிற வேலைகளை செய்யக்கூடியதான ஒரு பியூனை போல இருக்கிறேன்.
You tell me to do this, I do that. You tell me to go here, I go there.
இதை செய்ய என்று சொன்னால் செய்கிறேன், அங்கு போய் என்று சொன்னால் போகிறேன்.
I have never seen a problem not solved in these thirty-five years.
இந்த முப்பத்தைந்து ஆண்டுகளாக தீர்க்கப்படாத எந்த ஒரு பிரச்சனையும் நான் பார்த்ததில்லை.
And I don't believe I will see such a problem till Jesus comes.
இயேசு வரும் வரை தீர்க்கப்படாத முடியாத பிரச்சனை ஒன்றை பார்ப்பேன் என்றும் நான் நம்புவதில்லை.
Because I have tried always to humble myself.
ஏனென்றால் எப்பொழுதுமே நான் என்னை தாழ்த்த முற்பட்டிருக்கிறேன்.
If people accuse me, I keep quiet.
என்னை ஜனங்கள் குற்றம் சாட்டும் பொழுது நான் அமைதியாக இருந்து விடுகிறேன்.
If they find fault with me, I say, I've got nothing to say.
என்னை குறை கண்டுபிடிக்கும் பொழுது நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை என்று சொல்லிவிடுகிறேன்.
You can be proud if you want.
நீங்கள் வேண்டுமானால் பெருமையாயிருங்கள்,
I will humble myself.
நான் என்னை தாழ்த்துவேன்.
And I ask the Lord, Lord, is there some area where I'm not humbling myself?
நான் தேவனை பார்த்து கேட்டேன்,
Please show me.
ஆண்டவரே, என்னை தாழ்த்தாத ஏதாவது என்னுடைய வாழ்க்கையில பகுதியில் இருக்கிறதா எனக்கு காண்பியும்.
Is there some secret pride in me that makes you resist me? Show me now.
ஆண்டவரே, ரகசியமாக அந்தரங்கத்திலே உம்மை எதிர்க்கக்கூடிய பெருமை இருக்கிறதா ஆண்டவரே, என்னை இப்பொழுது காண்பியும்.
I'm more afraid of pride than of other sins.
மற்ற பாவங்களை காட்டிலும் பெருமையை குறித்து அதிகமாக நான் பயப்படுகிறேன்.
I want to be afraid of all sins.
எல்லா பாவங்களை குறித்து பயப்பட விரும்புகிறேன்.
But number one in the list is pride.
ஆனால் அந்த பட்டியலில் முதலாவது இருக்கக்கூடியது பெருமை.
Because then God becomes my enemy.
ஏனென்றால் அப்பொழுது தேவன் எனக்கு சத்துருவாய் மாறிவிடுவார்.
That I don't want.
அது எனக்கு வேண்டாம்.
I would rather have all the people in the world as my enemy than God as my enemy.
தேவன் எனக்கு சத்துருவாக மாறுவதற்கு பதிலாக அந்த முழு உலகத்தாரும் எனக்கு சத்துருவாய் மாறினால் அது பரவாயில்லை.
I once told the Lord like this.
நான் ஒரு மாதிரி தேவனிடத்தில் இப்படி சொன்னேன்,
There are seven hundred crores of people in the world.
இந்த உலகத்தில் எழுநூறு கோடி மக்கள் இருக்கிறார்கள்.
Even if all of them are against me, I'm not bothered.
அவர்கள் எல்லாருமே எனக்கு விரோதமாக மாறினாலும் எனக்கு கவலை இல்லை ஆண்டவரே.
I want you to be with me.
ஆனால் நீர் என்னோடு கூட இருக்க வேண்டும், அது போதும்.
That's enough. The Lord says, humble yourself, I'll always be with you.
ஆண்டவர் என்ன சொல்லுகிறார்? உன்னை நீ தாழ்த்தி நான் எப்பொழுதுமே உன்னோடு கூட இருப்பேன்.
So, recognize that He's Almighty God who can do everything.
ஆகவே அவரால் எல்லாம் செய்ய முடிய செய்யக்கூடிய சர்வ வல்லமுள்ள தேவன் என்பதை ஒத்துக்கொள்ளுங்கள்.
And then secondly, think back to the number of times where God did miracles for you in the past.
இரண்டாவதாக கடந்த காலங்களிலே எத்தனை முறை தேவன் உங்களுக்காக அற்புதங்களை செய்திருக்கிறார் என்பதை திரும்பி பாருங்கள்.
See, he says in verse seven, Lord, didn't you drive out the inhabitants of this land before the people of Israel?
ஏழாம் வசனத்தில் சொல்கிறார், ஆண்டவரே, நம்முடைய உம்முடைய ஜனமாகிய இஸ்ரவேலுக்கு முன்பாக இந்த தேசத்து குடிகளை துரத்தி விட்டீரே.
And they lived in it and they built a sanctuary here for your name.
இங்கே உம்முடைய நாமத்திற்கென்று ஒரு பரிசுத்த ஸ்தலத்தை அங்கே கட்டினார்கள், அங்கே குடியிருந்தார்கள்.
That's the second thing we should do.
நாம் செய்ய வேண்டிய இரண்டாவது காரியம் இதுதான்.
We must remind ourselves of all the things God did for us in the past.
கடந்த காலங்களிலே தேவன் நமக்கென்று செய்த எல்லா காரியங்களையும் நமக்கு நாமே நினைப்பூட்டிக் கொள்ள வேண்டும்.
Sometimes we forget it.
சில சமயத்தில் நாம் அதை மறந்து விடுகிறோம்.
I tell people, you know, you must buy a notebook.
நான் மக்களிடத்திலே சொல்லுகிறேன், நீங்கள் முதலாவது ஒரு நோட்டு புக் நோட் புக்கை வாங்க வேண்டும்.
It's not very expensive.
அவ்வளவு விலை உயர்ந்ததல்ல.
Get a notebook with a thick cover.
நல்ல உறுதியான அட்டை போட்ட ஒரு நோட் புக்கை வாங்குங்கள், நோட்டை வாங்குங்கள்.
Just three, four rupees.
மூன்று நான்கு ரூபாய் தான்.
And whenever God does some wonderful miracle for you,
எப்பொழுதெல்லாம் தேவன் உங்களுக்கு ஒரு அற்ப-, அற்புதத்தை செய்கிறாரோ அந்த டேட்டை போடுங்க,
put the date, write down in brief words, this is what happened.
தேதியை போட்டு இதுதான் நடந்தது என்று சொல்லி சுருக்கமாக எழுதுங்கள்.
This was our problem, and we prayed, and this is what God did.
இதுதான் என்னுடைய பிரச்சனையாக இருந்தது, நாங்கள் ஜெபித்தோம், தேவன் இதைத்தான் செய்தார்.
Now, n-, n-, uh, things don't happen every day like that.
ஒவ்வொரு நாளும் அப்படி நடைபெறுவதில்லை.
Maybe two, three times in a year.
ஒரு வருஷத்துல இரண்டு மூன்று நா-, நா-, கா-, நாட்களில் நடக்கலாம்.
So, you won't have much to write.
ஆகவே எழுவதற்கு என்று அதிகமாகவும் இருக்காது.
So, it won't become a very thick book.
ஆகவே அந்த நோட்டு பெருசாய் மாறியே போகாது.
But in twenty years, there'll be so many things you can write.
இருபது ஆண்டுகளாய் நீங்கள் எழுதக்கூடிய காரியங்கள் அநேகம் இருக்கும்.
The miracle God did for this child of mine.
என்னுடைய கு-, இந்த குழந்தைக்கு தேவன் செய்த அற்புதம்,
The miracle God did for that child of mine.
என்னுடைய இந்த குழந்தைக்கு தேவன் செய்த அற்புதம்,
Or in this particular job, what God did for me.
இந்த குறிப்பிட்ட வேலையிலே தேவன் எனக்கு என்ன செய்தார்,
Or in the church, what God did for me.
தேவன் இந்த சபையில் எனக்கு என்ன செய்தார்,
Or in my home, something happened and God did this.
என்னுடைய குடும்பத்திலே தேவன் இந்த காரியத்தை செய்தார்.
And one day when your little baby has grown up and has become twenty years old,
ஒரு நாளிலே உங்களுடைய சிறந்த சி-, சிறிய குழந்தையானது வளர்ந்து இப்பொழுது இருபது வயதாகிவிட்டது.
and your children are sitting with you,
உங்கள் பிள்ளைகள் உங்களோடு கூட உட்கார்ந்திருக்கிறார்கள்.
say, children, I want to read to you what God did for our family during the last twenty years.
பிள்ளைகளே, கடந்த இருபது ஆண்டுகளாக நம்முடைய குடும்பத்திலே தேவன் செய்த காரியங்களை உங்களுக்கு வாசித்து காண்பிக்கப் போகிறேன்.
And tell them what happened twenty years ago when they were babies.
இருபது ஆண்டுகளுக்கு முன்பதாக அவர்கள் சிறு குழந்தைகளாக இருக்கும் பொழுது என்ன நடந்தது என்பதை சொல்லுங்கள்.
That will strengthen their faith.
இது அவர்களுடைய விசுவாசத்தை உறுதிப்படுத்தும்.
Then they will know this is not only for the Israelites and apostles God did it, but God did it in my family too.
அப்பொழுது உங்கள் பிள்ளைகள் எதை அறிந்து கொள்வார்கள் என்று சொன்னால், ஏதோ இது இஸ்ரவேல ஜனங்களுக்கும் தேவனுடைய பிள்ளைகளுக்கும் நடந்ததில்லை, நடந்தது மட்டுமல்ல, எங்களுக்கும் நடந்தது, நம்முடைய குடும்பத்துக்கும் நடந்தது என்பதை அறிந்து கொள்வார்கள்.
If you don't write it down, you'll forget it.
நீங்கள் எழுதி கொள்ளாவிட்டால் மறந்து விடுவீர்கள்.
twenty years later, you'll be scratching your head and say, What, what? I don't remember now what God did for me.
இருபது வருஷம் கழித்து நீங்கள் என்னென்ன யோசித்து தலை சொரிந்து பார்ப்பீர்கள், உங்களுக்கு ஞாபகமே வராது ஆண்டவர் செய்த காரியங்கள்.
Please take my advice.
தயவு செய்து என்னுடைய ஆலோசனை எடுத்துக்கொள்ளுங்கள்.
Those of you who have a computer, it is much easier. You can just put it in the computer in a file.
Computer வைத்திருக்கிறவர்களுக்கு இது மிகவும் எளிது. நீங்கள் கம்ப்யூட்டர்ல ஒரு ஃபைலை நீங்கள் போட்டுக்கொள்ளலாம்.
When you don't have a computer, take a notebook.
Computer இல்லை என்று சொன்னால் ஒரு நோட்டில் எழுதி வைத்துக் கொள்ளுங்கள்.
Don't you want your children to hear what God did for your family?
தேவன் உங்கள் குடும்பத்துக்காக செய்த காரியங்களை உங்கள் பிள்ளைகள் அறிந்து கொள்ள வேண்டாமா?
So that one day when they get into some trouble,
ஒரு நாளில் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வரும் பொழுது
they can say like this, Lord, I remember what you did for our fathers.
அவர்கள் இது போல சொல்ல முடியும், ஆண்டவரே, எங்களுடைய தகப்பன்மார்களுக்கு நீர் என்ன செய்தீர் என்பதை ஞாபகத்திலே வைத்துக் கொள்கிறோம்.
See, he's saying what you did for Abraham and, and his, our fathers, the descendants of Abraham.
ஆபிரகாமுக்கு என்ன செய்தீர் என்பதை இந்த யோசபாத் சொல்கிறார். ஆபிரகாமுடைய சந்ததியிலே வந்தவர்கள் எங்களுடைய தகப்பன்மார்களுக்கு என்ன செய்தீர், எனக்கு என்ன செய்தீர் என்று அவர் சொல்லுகிறதில்லை.
He's not saying what you did for me. My fathers have told me what you did for them.
என்னுடைய முற்பிதாக்களுக்கு நீர் என்ன செய்தீர் என்பதை என்னுடைய முற்பிதாக்கள் எனக்கு சொன்னார்கள்.
They wrote it down.
அவர்கள் எழுதி வைத்தார்கள்.
Jehoshaphat was not alive when Joshua came into the land of Canaan.
யோசுவா கானான் தேசத்துக்கு வரும்பொழுது யோசபாத் உயிர் அப்பொழுது பிறக்கவில்லை.
But somebody wrote it down.
ஆனால் யாரோ எழுதி வைத்தார்கள்.
Joshua wrote it down.
யோசுவா இதை எழுதி வைத்தார்.
And Jehoshaphat read it.
யோசபாத் அதை வாசிக்கிறார்.
Oh, this is my fa- one of my fathers.
ஓ, என்னுடைய முற்பிதாக்களில் ஒருவர் இவர்.
That gave him faith.
அது அவனுக்கு விசுவாசத்தை கொடுத்தது.
And that'll give your children faith.
உங்களுடைய பிள்ளைகளுக்கும் அது விசுவாசத்தை கொடுக்கும்.
So if you start doing it from now.
இப்பொழுது அதை செய்ய ஆரம்பியுங்கள்.
Then the next thing,
அடுத்த காரியம்,
Lord, then the next thing we need to think is God's promises.
அடுத்த நாம் நினைவு கூற வேண்டிய காரியம் தேவனுடைய வாக்குத்தத்தங்கள்.
First, we think of His power
முதலாவதாக அவர் நம்முடைய தகப்பன்,
and the power.
அவருடைய வல்லமையை நாம் நினைக்க வேண்டும்.
And then we think of all the things He did for us in the past.
இரண்டாவதாக நம்முடைய கடந்த நாட்களில் அவர் நமக்கு செய்த காரியங்களை, அற்புதங்களை நினைக்க வேண்டும்.
And then we think of the promises He's given us in His Word.
அதற்கு பின்பு அவர் தம்முடைய வார்த்தையிலே நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்களை நினைக்க வேண்டும்.
Lord, you said, verse nine, if evil comes upon us, or sword, or judgment, or pestilence, or famine, and we stand before this house in your name and we cry to you, you said you will hear and deliver us.
ஆண்டவரே, நீர் சொன்னீர், ஒன்பதாம் வசனம், ஆண்டவரே, எங்கள் மேல் பட்டயம், தண்டனை, கொள்ளை நோய், பஞ்சம் முதலான தீமைகள் வந்தால் உம்முடைய நாமம் இந்த ஆலயத்திலே விளங்குகிறபடியால் இந்த ஆலயத்திலே நாங்கள் வந்து நின்று நாங்கள் கூப்பிடுகையில் நீர் கேட்டு ரட்சிப்பீர் என்று சொல்லியிருக்கிறார்கள்.
He knew the promises in Scripture.
வேதத்தில் இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள் அவரை அறிந்திருக்கிறார்.
Do you know the promises in Scripture?
உங்களுக்கு வேதத்தில் இருக்கக்கூடிய வாக்குத்தத்தங்கள் தெரியுமா?
You don't have to remember many huge portions of the Bible by heart.
நீங்கள் வேதத்திலே உள்ளதான நீண்ட பகுதிகளை மனப்பாடம் பண்ணிக்கொள்ள வேண்டும் என்று தேவையில்லை.
No.
இல்லை.
But if you find one good promise somewhere,
ஆனால் எங்கேயாவது ஒரு நல்ல வாக்குத்தத்தத்தை படித்தீர்களானால் அதை மனப்பாடம் பண்ணுங்கள், உன்னை தலையில வைத்துக் கொள்ளுங்கள்.
memorize it. Put it into your head. And then you find another verse somewhere, put it into your head.
வேறு எங்கேயாவது ஒரு வசனத்தை பார்க்கிறீர்கள், அதை உங்கள் தலையில வைத்துக் கொள்ளுங்கள்.
I've done that for so many years.
நான் அதை எத்தனையோ எத்தனையோ ஆண்டுகளாக செய்திருக்கிறேன்.
And the result is, when I face a trial, I can think of one of those promises.
அதனுடைய அதனுடைய விளைவு என்னவென்றால், நான் ஒரு சோதனையை பிரச்சனையை சந்திக்கும் பொழுது அந்த வாக்குத்தத்தத்தில் ஒன்று நினைவுக்கு வருகிறது.
Teach your children those promises of God.
இந்த தேவனுடைய வாக்குத்தத்தங்களை, வாக்குத்தத்த வசனங்களை உங்கள் பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்கள்.
Tell them to memorize it.
அவைகளை மனப்பாடம் பண்ண முடியாது சொல்லுங்கள்.
You memorize it.
நீங்கள் மனப்பாடம் பண்ணுங்கள்.
Because when the trouble comes, you can't go searching, where is that verse?
பிரச்சனை வரும்பொழுது எங்கே இருக்கிறது என்று நீங்கள் தேட தேவையில்லை.
You don't need to know where it is.
எங்கே இருக்கிறது என்பதையும் நீங்கள் தெரிய தேவையில்லை.
That if you have a good memory, you can memorize it.
உங்களுக்கு நல்ல ஞாபக சக்தி இருக்குமானால் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள்.
But if you don't know the reference, at least know the promise.
உங்களுக்கு எந்த அதிகாரம் எந்த வசனம் என்று தெரியாவிட்டாலும் அந்த வசனத்தையாவது அறிந்து கொள்ளுங்கள்.
Jehoshaphat did not know where this promise was in the Bible.
யோசபாத்துக்கு இந்த வாக்குத்தத்தங்கள்லாம் எங்கே இருந்தது என்று அவருக்கு தெரியாது.
But he knew there's such a promise.
ஆனால் இப்படிப்பட்ட வாக்குத்தத்தம் வேதத்தில் எங்கே இருக்கிறது என்று அறிந்திருக்கிறார்.
So don't get discouraged if you don't know where the promise is.
ஆகவே அந்த வாக்குத்தத்தம் எங்கே இருக்கிறது என்பது உங்களுக்கு தெரியவில்லை என்பதனாலே நீங்கள் சோர்ந்து போக வேண்டாம்.
But if you have memorized it, it's in your head. You can,
நீங்கள் மனப்பாடம் செய்தால் அது உங்கள் தலையிலே இருக்கிறது.
you can claim it in the time of trial and difficulty.
அந்த சோதனை நேரத்திலே அந்த வசனத்தை வைத்து நீங்கள் ஜெபிக்கலாம்.
So we must learn to memorize the promises of God.
ஆகவே தேவனுடைய வாக்குத்தத்தங்களை நாம் மனப்பாடம் பண்ணி கற்றுக்கொள்ள வேண்டும்.
And we can claim it.
நாம் அதை கேட்கலாம்.
See, a promise is like a check.
ஒவ்வொரு வாக்குத்தத்தமும் ஒரு காசோலையை போல.
Now, many of us know what a check is.
நம்மில் அநேகர் செக் என்றால் என்ன என்று தெரியும்.
If somebody sends you a check for ten thousand rupees,
உங்களுக்கு யாராவது பத்தாயிரம் ரூபாய்க்கு செக்கை அனுப்பினால் அந்த வைத்து என்ன செய்வீர்கள்?
what will you do with it? Will you frame it up and hang it on the wall
அதை நீங்கள் நன்றாக கண்ணாடியிலே வைத்து ஃப்ரேம் பண்ணி உங்கள் செவுட்டிலே தொங்க விடுவீர்களா?
and tell everybody, see, ten thousand rupees for me?
வீட்டுக்கு வருவீர்களே வந்து பார்த்தீர்களா அந்த படத்தை, பத்தாயிரம் ரூபாய் செக் என்று சொல்லி காண்பிப்பீர்களா?
You won't even get one rupee from that.
அதிலிருந்து ஒரு ரூபாய் கூட உங்களுக்கு கிடைக்காது.
What do you do?
என்ன செய்வீர்கள்?
You have to sign at the back.
அந்த செக்குக்கு பின்னாடி கையெழுத்து போடுவீர்கள்.
Give it in the bank.
அதை போய் ஒரு பேங்க்ல கொடுப்பீர்கள்.
And you get the money.
பணம் கிடைக்கிறது.
See Second Corinthians, that's exactly what it says.
ரெண்டு கொரிந்தியர்களை பாருங்கள், அதைத்தான் நாம் பார்க்கிறோம்.
Second Corinthians one, verse twenty.
ரெண்டு கொரிந்தியர் ஒன்றாம் அதிகாரம் இருபதாம் வசனம்.
This is a wonderful verse.
அற்புதமான ஒரு வசனம்.
Have you read it?
இந்த வசனத்தை வாசித்திருக்கிறீர்களா?
All the promises of God are yes in Christ.
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் கிறிஸ்துவுக்குள்ளாக ஆம் என்று இருக்கிறது என்று ரெண்டு கொரிந்தியர் ஒன்று இருபதிலே வாசிக்கிறோம்.
That's the first thing. All the promises of God are yes in Christ.
தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் எல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள்ளாக ஆம் என்று இருக்கிறது.
That means Jesus Christ has signed all those promises.
அதனுடைய பொருள் என்னவென்றால், அந்த வாக்குத்தத்தங்களுக்கு எல்லாம் இயேசு கிறிஸ்து கையெழுத்து போட்டிருக்கிறார்.
See, some people may give us a check, there may not be money in their account.
சிலர் நமக்கு செக்கு கொடுப்பாங்க, ஆனா அதை போடும்போது காசு இல்லைன்னு சொல்லிடுவாங்க.
When Jesus Christ has signed it, there's always plenty in heaven.
இயேசு கிறிஸ்துக்கு கையெழுத்து போட்டிருக்கிறார். எப்பொழுதுமே திரளாக வ-, பரலோகத்தில் இருக்கிறது.
Every promise of God is like a check signed by Jesus Christ.
தேவனுடைய வாக்குத்தத்தம் ஒவ்வொன்றும் இயேசு கிறிஸ்து கையெழுத்து போட்ட செக்கை போல இருக்கிறது.
So how can you get it?
உங்களுக்கு எப்படி அது கிடைக்கும்?
See the rest of that verse.
அந்த வசனத்தின் மீதியை பாருங்கள்.
We have to add our Amen to the glory of God, then we get it.
நம்முடைய தேவனுக்கு மகிமையாக நாம் நம்முடைய ஆமேனை அங்கு சேர்க்க வேண்டும்.
That means you must put your signature at the back.
அதனுடைய பொருள் என்னவென்றால் பின்னால் அதனுடைய உங்களுடைய கையெழுத்தை போட வேண்டும்.
That means you say, Amen.
ஆமேன் என்று சொல்ல வேண்டும்.
How many of you know the meaning of Amen?
ஆமேன் என்கிற வார்த்தைக்கு எத்தனை பேருக்கு அர்த்தம் தெரியும்?
You know the meaning of Amen?
ஆமேன் என்பதனுடைய அர்த்தம் தெரியுமா?
Many people don't know.
அநேகருக்கு தெரியாது.
They think Amen means now we can open our eyes, the prayer is over.
ஆமேன் என்று சொன்னால் ஜெபம் முடிந்து விட்டது, இப்பொழுது கண்களை திறக்கலாம் என்று தான் எண்ணுகிறார்கள்.
That's not the meaning of Amen.
அதனுடைய பொருள் அதுவல்ல.
Amen means, it's a Hebrew word,
ஆமேன் என்பது எபிரேய வார்த்தை.
it will be so.
அது அப்படியே ஆகும்.
When somebody prays, Amen, it will be exactly like we prayed.
யாராவது ஒருவர் ஜெபிக்கிறார்கள், amen, நாம் அவர் ஜெபிப்பது போலவே ஆக கடவுது.
It is an expression of faith.
இது விசுவாசத்தினுடைய வெளிப்பாடு.
It is like signing the bank, the check in the bank and at the backside and saying, here, give it, put it, put it in my account.
பேங்க்லே போய் check பேங்க்லே போய் செக்குக்கு பின்னாக கையெழுத்து போட்டு என்னுடைய கணக்கிலே போடுங்கள் என்று சொல்வது போல,
That's how we must take the promises to God, to the bank of heaven.
இப்படித்தான் நாம் தேவனிடத்திலே வாக்குத்தத்தங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். பரலோக வங்கி,
Jesus Christ has signed this.
இயேசு கிறிஸ்து இங்கே கையெழுத்து போட்டிருக்கிறார்.
I will never leave you nor forsake you.
நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை.
That is in Hebrews thirteen.
எபிரேயர் பதிமூன்றாம் அதிகாரம்.
Lord, here is the situation.
ஆண்டவரே, இங்கே ஒரு சூழ்நிலை வந்துவிட்டது, எல்லாரும் என்னை கைவிடுகிறார்கள்.
Everybody's forsaking me. I want this check cashed.
ஆண்டவரே, இந்த செக் இப்பொழுது காசாக மாற்றப்பட வேண்டும்.
You will never leave me nor forsake
நீர் ஒரு காலம் என்னை கைவிடுவதில்லை, விட்டு விடுகிறதும் இல்லை.
me. Praise the Lord.
கர்த்தருக்கு ஸ்தோத்திரம்.
I'm a happy man.
நான் ஒரு சந்தோஷமான மனிதன்.
See how one check can change your life?
ஒரு செக் போதும் உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்கு.
Brings an abundance of joy into your life,
உங்களுடைய வாழ்க்கையில திரளான சந்தோஷத்தை கொண்டு வருகிறது, ஒரு திரளான சமாதானம்.
abundance of peace.